PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை நம் சேனலில் தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகை தாரணி அவர்கள் அற்புதமான பல விஷயங்களை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் கூட நான் ஏழை ஜாதிங்கிற படம் தான், அது ரெண்டாவது படமும் முதல் படமும் நடிக்கிறேன். அந்த படத்தை பொறுத்த வரைக்குமே அவர் கூட நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே போய் டக்குன்னு ஒருத்தர் பெரிய நடிகர்கிட்ட நம்ம பேசிட முடியாது. ஒரு நடிகராக இருந்தாலும் அவங்க ஒரு பீக்கில் இருக்க டயத்தில், அந்த டயத்தில் இருந்தாலும் அவர் கூட நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கவங்களாம் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க எல்லாமே. அந்த காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது. விஜயகாந்த் சார் கூட நான் இது பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த படத்தோட தான் ஃபஸ்ட்டு அறிமுகமாகி இது பண்ணி நடிக்கிறேன். நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ நெய்வேலி பிரச்சனை. அந்த நெய்வேலி பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் சின்ன திரை பெரிய திரை எல்லாரும் ஒரு ஒரு பஸ்ஸில் ஏறியாச்சு. அந்த பஸ்ஸில் ஏறின உடனே அங்கே இருக்க எல்லா நடிகர்களையும் பார்த்து எல்லாருக்கும் சாப்பாடு வந்துட்டான்னு கேப்டன் கேட்குறாரு. அதுக்கடுத்து சின்ன திரையில் இருக்கிற நடிகர்கள்லாம் ஒரு பஸ்ஸில் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறோம். அந்த ஒன்றா இருக்கிற எல்லா பஸ்ஸுலையுமே ஏறி இறங்கி உனக்கு சாப்பாடு வந்துருச்சா, உனக்கு வந்துருச்சாயா, உனக்கு வந்துருச்சாங்கிற எல்லார்ட்டுமே சீட்டில் இருக்க எல்லார்ட்டுமே கேப்டன் சார் அப்படியே போய் கேட்குறாரு. வரிசையாக கேட்டுட்டு அதுக்கு பிறகு தான் அங்கேருந்து மூவ் பண்ணி பஸ்ஸை இது பண்ணி அங்கே நெய்வேலி ப்ராப்ளத்துக்கு நாங்கள்லாம் போகிறோம். எல்லாரும் போன உடனே அந்த டயத்தில் அந்த மாதிரி கேட்கக்கூடிய தன்மை எல்லாருக்குமே வராது. பொதுவாக அவரை பற்றி நம்ம சொல்லணும்னா சாப்பாடு எல்லாமே, சாப்பாடு ஹெல்ப் எல்லாமே தெரியும். அந்த விஷயம்லாம் பண்ணுவார். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நடிக்க வரும்போது சில நடிகர்லாம் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னு சொல்லி. அவரை பொறுத்த வரைக்குமே கதை எல்லாமே எழுதுனது லியாக்கத் அலிகான் சார் தான். இருந்தாலும் அவர் தான் இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னு சொல்லும்போது விஜயகாந்த் சார் நீ இந்த மூமெண்ட்டில் இப்படி பண்ணுமா, இந்த விஷயங்கள் இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா பேசுவார். அப்படி ஒரு மனிதாபிமான ஒரு குணம் படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். எனக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் கூட அண்ணன் தங்கச்சி கேரக்டரு, அவர் எனக்கு அண்ணனாக நடிச்சிருப்பார். இந்த மாதிரி நிறைய இதில் நடிச்சிருப்பேன். காமெடி நடிகருக்கு ஹீரோயினாக நடிச்சிருப்பேன். இந்த மாதிரி பல படங்கள் அவர் கூட நடிச்சிருந்தாலும் அந்த ஏழை ஜாதி படத்தில் தான் ஆரம்பத்தில் அறிமுகம் ஆகுதேன். மொதல் படம் ரெண்டாவது படம் தான். அப்போது கொஞ்சம் லைட்டாக நமக்கு பேசுறது கொஞ்சம் பயம் இருந்தது. ஆனால் அவராக வந்து பேசினார். இது எது இப்படி பண்ணுமா இப்படி இதுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே ஒரு ரெஸ்பான்ஸு, பெண்கள் மேலே அதிகமாக ஒரு ரெஸ்பான்ஸ் உள்ளவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் சார். அவரை மாதிரி ஒரு நல்ல தலைவர், நல்ல மனிதர் யாரும் இருக்க முடியாது. சினிமா துறையில் அன்றைய காலகட்டத்தில் எல்லாரையும் கேட்கக்கூடியவர், நல்லா இருக்கீங்களா, நல்லா சாப்பிடுங்கன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் என்று நடிகை தாரணி அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் புகழ்.